இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி துலா ராசி. துலா ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. காற்று ராசி என்பதனால எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவங்க. டக்குன்னு ஒருத்தர்கிட்ட ரொம்ப நாள் பழகுன மாதிரி பழகக்கூடியவங்கன்னா இந்த துலா ராசி என்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி ஒரு பிரச்சனை ஒரு இடத்துல இருக்குது, அதை வந்து சரி செய்யணும் அப்படின்னா அந்த துளாராசி என்பர்களை அனுப்புனா போதும். சமரசம் செய்கிறதுல கெட்டிக்காரங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார் மனதை எப்படி புரிந்துக்கணும் அப்படின்னு அவங்களுடைய எண்ணங்களை புரிந்துக்கிட்டு அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். சரி, இந்த துலா ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் ரொம்ப அருமையான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் உயரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தலை குனிந்து நடந்துகிட்டு இருந்தவங்களாம் இனி தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிரிகளோடு போட்டி போட்டு இந்த காலகட்டத்தில் ஜெயிக்கக்கூடிய யோகம் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு. எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அதை சவால் விட்டு ஜெயிச்சு காமிப்பீங்க. உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே பேசியே சமாளித்து அந்த பிரச்சனையை சரி செய்வீங்க. இந்த வாரம் ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுடைய பேச்சுக்கு மற்றவங்க மத்தியில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மதிப்பு இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு வாரமாக இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து உங்களுடைய பிரச்சனைக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் போய் டக்குன்னு உதவி செய்வீங்க. அந்த உதவி அவங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். தோள் கொடுப்பான் தோழன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு நீங்கள் போய் முதல்ல நின்று நான் உதவி செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போய் உதவி செய்வீங்க. அந்த அடுத்தவங்களுடைய பிரச்சனையை நீங்கள் சரி செய்வீங்க. அதனால் அவங்க மத்தியிலையும் நீங்கள் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக வலம் வர போகிறீங்க. அடுத்தவங்களுடைய துயரத்தை இந்த காலகட்டத்தில் துடைப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி மன நிறைவான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனதில் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி இந்த வாரத்தில் இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புனித மனிதர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் சந்திப்பீங்க. ரொம்ப உண்மையான நண்பர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் சந்திப்பீங்க. அதனால் மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி புதிய நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா தினமுமே நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு இந்த துளாராசி அன்பர்கள் இந்த ஒரு காரியத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் தைரிய வீரியக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஜூன் மாதம் எட்டாம் தேதி வரை ஜீவஸ்தானத்தில் நீச்சம் அடைந்திருப்பதனால ரொம்ப யோகமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும். வழக்கமான வேலையை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுவீங்க. அதனால் ஒரு அளவுக்கு இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். இந்த வாரம் முழுவதுமே லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்துவார். வரவேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். பணப்புழக்கம் அதிகமாகும். ஜூன் மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால தடைப்பட்ட வேலை எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். இது வேணாம், இது நான் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச ஒரு வேலையை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்து செய்வீங்க. அதில் ஓரளவுக்கு லாபமும் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் இது எல்லாமே குறையும். பிள்ளைகளால் நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு முன்னேற்றமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். இளைஞர்களுக்கு இந்த காலம் ரொம்ப யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த துளாராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருமண வயதில் இருக்கீங்க அப்படின்னா வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். இளைஞர்களுக்கு இந்த காலகட்டத்தில் காதலிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி காதலிச்சிட்டு இருக்கீங்க, அவங்கள திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் பர்மிஷன் கேட்டிருக்கீங்க, வீட்டில் வந்து அனுமதிக்கலை அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன தடைகள், இடர்பாடுகள் இதுனா வரைக்கும் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அந்த பர்மிஷன்லாம் கிடைக்கும். திருமணம் கைக்கூடி வரக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு புதிதாக சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகும். அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதனால உத்தியோகத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் ராகு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் புத்திரஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால குடும்பத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குரு பகவானுடைய பார்வை கிடைக்கிறதுனால எந்த விதமான பாதகமான பலன்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படாது. குடும்பத்தில் ஓரளவுக்கு நிம்மதி இருக்கும். அப்படி ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்தால் கூட நீங்கள் அதை பேசியே சரி செஞ்சிருவீங்க. பிள்ளைகளால் பெருமைப்படுற மாதிரி ஒரு நல்ல விஷயம், நல்ல ஒரு சம்பவம் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். சொத்து விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி உறவுகளுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய நீண்ட நாள் கனவை நனவாக்குவார். உங்களுடைய செல்வாக்கை படிப்படியாக உயர்த்துவார். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதுனால உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால இதுவரையிலும் இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். வியாபாரம், தொழிலில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் கூட ஒரு சிலருக்கு கடந்த வாரத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன குளறுபடிகள் இதெல்லாம் இருந்திருக்கும். இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா அந்த நெருக்கடிகள் எல்லாமே மாறக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது உங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்துவார். வெளிநாடு முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். புதிய முயற்சியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகுவும் குருவோடைய பார்வை இருக்கிறதுனால கடந்த காலத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் திருமண ப அவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. பூர்வீக சொத்து விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உறவினர்கள் உங்களை தேடி வருவாங்க. உங்ககிட்ட உதவி அப்படின்னு நாடி வரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளி வட்டாரத்தில் நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக இந்த விசாக நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க.
புதிய தொழில் தொடங்குவீங்க, அதில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அருமையாக இருக்கணும், ரொம்ப பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னா குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த துளாராசி அன்பர்கள் செஞ்சிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். அதே மாதிரி தினமும் ஹனுமானை வழிபட்டுட்டு வாங்க. இந்த ஒரு விதமான பயம், கூச்ச சுபாவம், அச்சம் இது எல்லாமே குறையும். இந்த ரெண்டு விஷயத்தையும் இந்த துளாராசி அன்பர்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.